ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து mumbai indians டீமில் பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. rohit sharma மற்றும் hardik pandya இவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனை மாதிரி தான் இருந்து வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து சரியாக வந்து பேசிக்காம பார்த்துக்காம அந்த மாதிரி இருந்தாங்க. அதுலேயும் பாண்டியா தலைமையை எப்படி ரோஹித் வந்து ஏற்றுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து குழப்பமான ஒரு சூழல் தான் mumbai indians டீமில் வந்து இருந்துச்சு. ப்ராக்டிஸ் பண்ணும்போதுமே கூட பார்த்தீங்கன்னா ரோஹித் தனியாகவும் பாண்டியா தனியாகவும் அந்த மாதிரி பெருசாக டச் இல்லாமல் பேசிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை hardik pandya வந்து முடிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடியே வந்து கேம்பில் இணைஞ்ச உடனே பாண்டியா வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக நான் வந்து கப்பு வாங்கி கொடுப்பேன், ஹோம் டீமுக்கே வந்து நான் வந்து திரும்பியிருக்கேன், ஸோ அதனால் தொடர்ந்து மும்பை ஃபேன்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து பிரச்சனைலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் கூட சமாதானமாக போயிடலாம் அப்படின்னு பயிற்சி மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா ரோஹித்துக்கு வந்து கை கொடுத்து அவரை வந்து ஹக் பண்ணி இந்த பிரச்சனையை hardik pandya வந்து முடிச்சு வச்சிருக்காரு. ஒரு புறம் வந்து rohit sharma கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பு இல்லை அப்படின்னாலுமே கூட அவரெல்லாம் ஃப்ரீயாக ஆட விட்டோம் அப்படின்னா அவர் பாட்டுக்கு ஓப்பனிங் வருவார், அதிரடி காமிச்சிட்டு போயிடுவார். ஏன்னா டெஸ்ட்லேயே வந்து ஓடிஐ டி டுவெண்ட்டி மாதிரி ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான் ரோஹித். அப்போ டி டுவெண்ட்டியில் அவர் எப்படி ஆடுவார், அப்போ இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆடுவார். மும்பைக்கு இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபேவரான முடிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.